ஓம் நமச்சிவாயா. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் வந்து நீச்சன் வீட்டில் கிரகங்கள். ஏற்கனவே உச்சன் வீட்டில் கிரகங்கள் அப்படிங்கிற டாபிக் பார்த்தோம். நீச்சன் வீட்டில் கிரகங்கள் பொதுவா ஜாதகத்துல வீடு கொடுத்த கிரகங்களுக்கு வீடு கொடுத்தவன் வலு வந்து மிக மிக முக்கியம். உச்சன் வீட்டில் உள்ள கிரகங்கள் எப்படி ஒரு எக்ஸ்ட்ரா நல்ல வலுவு அடையுதோ அதே மாதிரி நீச்சன் வீட்டில் உள்ள கிரகங்கள் வந்து சில பாதிப்புகள், அதாவது நன்மை வழங்க முடியாத நிலைமையில தான் வந்து அவங்க இருப்பாங்க, அவங்களோட வலு குறையும் அப்படிங்கிறதா உண்மை. இன்னைக்கு நம்ம வந்து ஒரு 4 ஜாதகத்தை வச்சு நான் உங்களுக்கு விளக்குறேன், அது எப்படின்னு நீங்க பாருங்க. ஜாதகம் 1, துலாம் லக்னம், லக்னாதிபதி சுக்கிரனுக்கும் லக்னத்துக்கும் குருவோட பார்வை இருக்கிற மாதிரி போட்டிருக்கேன். லக்னத்தோட ராஜ யோகாதிபதி வந்து சனியை நீச்சமா போட்டிருக்கேன். சனியோட வீட்டில் சுக்கிரனும் புதன் இருக்கிற மாதிரி போட்டிருக்கேன். ஆனால் சுக்கிரனுக்கு குருவோட பார்வை இருக்கிறதுனால அவரோட தசையை நம்ம எடுத்துக்கிட வேண்டாம். இயல்பா இருக்கிற பாவத்துவமோ சுபத்துவமோ அடையாத இயல்பா இருக்கிற புதனோட தசை எப்படி இருக்கும் நீச்சனோட வீட்டில் இருந்து, அதை மட்டும் இப்போ வந்து நம்ம பார்க்கலாம். லக்ன நண்பர் 2க்கும் 5க்கும் அதிபதி அவரோட 5ஆம் வீட்டுக்கு 6ல மறைஞ்சு உட்கார்ந்து இருக்கிறதுனால லக்னத்தோட 2ஆம் இடத்து பலன்களை அவர் மிகுதியாக செய்வார். இயல்பா இருக்கிறதுனால இப்போ பாவத்துவமா இருந்தால் பாவ பலன்களையும், சுபத்துவமா இருந்தால் சுப பலன்களையும் ஆதிபத்திய காரகத்துவ ரீதியாக கொடுப்பாரு. இயல்பா இருக்கும்போது வீடு கொடுத்தவன் வலுவோட இல்லையே, நீச்சனோட வீட்டில் இருக்கிறதுனால லக்ன நண்பன்கிற முறையில் அவரோட தசாபுத்திகள்ல நல்லது செய்யணும். 2ஆம் இடத்த ஆதிபத்திய ரீதியாகவும் அவருடைய காரகத்துவங்கள் ரீதியாகவும் நல்லது செய்யணும் முழு மனசோட அவர் முயற்சி பண்ணாலும் அந்த இடத்துல அவர் வந்து வலு இல்லாம இருப்பாரு. வீடு கொடுத்தவன் நீச்சம் அப்படிங்கிற ஒரே காரணத்தினால நல்லது செய்ய தகுதியான லக்ன சுபரானராக உள்ள கிரகம் அதை செய்ய முடியாம தடுமாறும் அப்படிங்கிறதான் பலன். இப்போ ரெண்டாவது ஜாதகம், இதுவும் வந்து அதே துலாம் லக்னம், ராஜ யோகாதிபதி சனி நீச்சமா போட்டிருக்கேன். நீச்சன் வீட்டுல லக்ன சுபர்கள் வந்து இருக்கிற மாதிரி அந்த மாதிரி பேட்டர்ன்லேயே போட்டிருக்கேன், வந்து உங்களுக்கு புரியும். ஆனா இதுல லக்னத்தையும் லக்னாதிபதியும் பாவத்துவமா போட்டிருக்கேன். லக்னத்திலேயே ராகு அமர்ந்திருக்காரு. லக்னாதிபதி சுக்கிரன் கூட நீச்ச சனியோட 10ஆம் பார்வையும் வாங்குவார். அதே நேரத்துல அமாவாசை சந்திரனை வந்து போட்டிருக்கேன், அவர் கூட இணைஞ்சிருக்கிற மாதிரி. இதுல லக்னமும் லக்னாதிபதியும் பாவத்துவம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. மொத ஜாதகத்துல கூட லக்னாதிபதி லக்னம் சுபத்துவமா இருக்கிறதுனால புதன் திசையில பெரிய நன்மைகள் கிடைக்காட்டினாலும் ஜாதகர் வந்து சாப்பாடு துணிமைக்கு எந்தவித கஷ்டமும் இல்லாம நல்ல நிலைமையில தான் இருப்பாரு. புதன் திசையில எதிர்பார்த்த அளவுக்கு பெரிய வெற்றிகள் கிடைக்காம போகலாம். ஆனா இந்த ஜாதகத்துல வந்து லக்னம் லக்னாதிபதி சரியில்லாம இருக்கிறதுனால ஜாதகர் வந்து மிகுந்த கஷ்டமான நிலைமையில தான் இருப்பாரு. லக்ன யோகர் புதன் தசை வந்தாவது நம்ம வாழ்க்கை வந்து பெருசா மாறிடுமா அப்படிங்கிற நிலைமையில இருக்கும்போது இங்க புதன் திசை நீச்சன் வீட்டில் உள்ள காரணத்தினாலும் லக்ன லக்னாதிபதி பாதிப்பா உள்ள காரணத்தினாலும் எந்த விதமான பெரிய நன்மைகளும் வந்து அவர் கொடுக்க முடியாம இருக்கும். அதே கஷ்டமான சூழ்நிலையில தான் புதன் திசையும் கடந்து போகும். இப்போ மூணாவது ஜாதகம், இந்த ஜாதகம் அதே துலாம் லக்னம், அதே சனி நீச்சம் தான். இதுல வந்து லக்ன அவயோகர் 8ஆம் அதிபதி 11ஆம் அதிபதியா வரக்கூடிய குரு வந்து சனியோட வீட்டில் இருக்கிற மாதிரி போட்டிருக்கேன். இங்க வந்து லக்னாதிபதிக்கு லக்னத்துல வந்து எந்த விதமான சுப கிரகங்கள் பாவ கிரகங்கள் தொடர்பு இல்லாம போட்டிருக்கேன். அதே நேரத்தில் லக்னாதிபதிக்கு பௌர்ணமி சந்திரனுக்கு பக்கத்துல இருக்கிற பௌர்ணமி முடிஞ்சு கொஞ்சம் விலகி இருக்கிற முழு ஒளித்தன்மையோடு இருக்கிற சந்திரன் அதியோகத்துல வந்து சுக்கிரன் இருக்கிற மாதிரி போட்டிருக்கேன். லக்னாதிபதியை மட்டும் வலுவோட போட்டிருக்கேன். இப்போ குரு திசை நடக்கும்போது அவருடைய 8ஆம் இடத்துக்கு அவர் மறையாம இருக்கிறதுனாலையும் 11ஆம் வீட்டுக்கு 12ல மறைஞ்சு இருக்கிறதுனாலையும் அவர் வந்து 8ஆம் இடத்து பலன்களை தான் அதிகம் செய்ய பார்ப்பாரு. அவர் இயல்பான நிலைமையில இருக்கிறதுனால வீடு கொடுத்தவன் நீச்சம் அப்படிங்கிறதுனால அது குறைந்த அளவு பாவத்துவம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. என்ன இருந்தாலும் அவருடைய தசா காலங்களில் வந்து அவர் 8ஆம் இடத்து கெடுபலன்களை தான் வந்து துலாம் லக்னக்காரங்களுக்கு செய்ய பார்ப்பாரு. லக்ன லக்னாதிபதி வலுவோட இருக்கிறதுனால அதை தாங்குற வலுவோட ஜாதகர் வந்து இருப்பார். இப்போ நாலாவது ஜாதகம், இதுவும் அதே துலாம் லக்னம் தான். இங்க லக்னத்தையும் லக்னாதிபதியும் கொஞ்சம் பாவத்துவமா போட்டிருக்கேன். அதே குரு தசை வருது. போன ஜாதகத்துல நான் சொல்லும் போது குரு திசை நீச்சனோட வீட்டில் இருக்கிறதுனால வலு குறைஞ்சிடுச்சு, அதனால நம்மளுக்கு கெடுதல் நடக்காது அப்படின்னு நீங்க வந்து நினைக்க கூடாது. நம்ம லக்ன எதிரி தான், வலு குறைஞ்சிடுச்சு, 8ஆம் இடத்து பலன்களை செய்ய மாட்டார்னு நினைக்க கூடாது. நீச்சனோட வீட்டில் இருக்கிறது குறைந்த அளவு பாவத்துவம், பாவத்துவம் அடைந்த கிரகம் வந்து கண்டிப்பா கெடுதல் செய்யும் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும். அதே மாதிரி இங்க லக்னத்தையும் லக்னாதிபதியும் வேற பாவத்துவமா போட்டுட்டேன். இப்போ 8ஆம் இடத்து கெடுபலன்கள் வந்து ஜாதகருக்கு தாங்கிக்க முடியாத அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு வந்து நம்ம நீச்சன் வீட்டில் அமர்ந்த கிரகங்கள் என்ன மாதிரியான பலன்களை செய்யும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னும் அடுத்த வர்ற காலங்களில் இதே மாதிரி ஜோதிட தகவல்களை எளிய முறையில் நான் வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கேன். ஓம் நமச்சிவாயா.